தந்தை, மகன், தூய ஆவியின் பேராலே ஆமென். தவக்காலம் பதினேழாவது நாள். சிலுவை நம்மை நரக தண்டனையிலிருந்து தப்புவிக்கிறது. ஆன்மாவை கொல்ல இயலாமல் உடலை மட்டும் கொல்பவர்களுக்கு அஞ்ச வேண்டாம். ஆன்மாவையும் உடலையும் நரகத்தில் அழிக்க வல்லவருக்கே அஞ்சுங்கள். மேத்யூ பத்து இருபத்தெட்டு. கடவுளுடைய அன்பையும் இரக்கத்தையும் அறிந்து கொள்ளும் நாம் கடவுள் ஒளியாய் இருக்கிறார், நம் ஆண்டவர் அழிக்கும் நெருப்பு போன்றவர் போன்ற திருவசனங்களையும் தியானித்து நரக நெருப்பிலிருந்து காப்பாற்றப்பட்டு மகிமையான பரலோக வாழ்விற்கு ஆயத்தமாக வேண்டும். நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நரகத்தை குறித்து போதித்ததை நாம் மறைநூலில் வாசித்திருக்கிறோம். அங்கே அவர்களது புழு சாவது இல்லை, அவர்கள் நெருப்பு அணைவதும் இல்லை. அங்கே அழுகையும் பருக்கடிப்பும் இருக்கும். அவர்கள் இரவும் பகலும் என்றென்றும் வாதிக்கப்படுவார்கள் போன்ற வார்த்தைகள் நாம் நன்கு அறிந்தவைகள் யாகும். சாகாத புழுக்களும் அணையாத நெருப்பும் என்று நரகத்தை பற்றி நம் மீட்பை எச்சரித்திருப்பது பயங்கரமான வேதனை மிகுந்த தண்டனையிலிருந்து நாம் தப்பித்துக் கொள்வதற்காகவே என்பதை நாம் உணர்ந்து கொள்ளுவது எவ்வளவு அவசியமானது. உங்கள் கை உங்களை பாவத்தில் விழ செய்தால் அதை வெட்டி விடுங்கள். நீங்கள் இரு கையுடையவர்களாய் அணையாத நெருப்புள்ள நரகத்துக்குள் தள்ளப்படுவதை விட கை ஊனமுற்றவராய் நிலைவாழ்வில் புகுவது உங்களுக்கு நல்லது. உங்கள் கால் உங்களை பாவத்தில் விழ செய்தால் அதை வெட்டி விடுங்கள். நீங்கள் இரு கால் உடையவர்களாய் நரகத்தில் தள்ளப்படுவதை விட கால் ஊனமுற்றவர்களாய் நிலைவாழ்வில் புகுவது உங்களுக்கு நல்லது. உங்களை கண் உங்களை பாவத்தில் விழ செய்தால் அதை பிடுங்கி எறிந்து விடுங்கள். நீங்கள் இரு கண்ணுடையன் நரகத்தில் தள்ளப்படுவதை விட ஒற்றை கண்ணராய் இறையாட்சிக்கு உள்படுவது உங்களுக்கு நல்லது. நரகத்திலோ அவர்களை தின்னும் புழு சாகாது, நெருப்பும் அவியாது. மார்க் ஒன்பது நாற்பத்தி மூணு என்ற எச்சரிக்கையின் வசனங்கள் நம்மை நரக ஆக்கினைக்கு தப்புவிக்கும்.
நமது ஆண்டவராகிய இயேசுவை ஏற்றுக்கொண்டவர்கள், திருமறையை அறிந்தவர்கள் மனப்பூர்வமாய் பாவம் செய்து மிக அதிகமான தண்டனைக்கு வழிவகுக்கும். தன் தலைவனின் விருப்பத்தை அறிந்திருந்தும் ஆயத்தமின்றியும் அவர்கள் விருப்பப்படி செயல்படாமலும் இருக்கும் பணியாளர் நன்றாய் அடிபடுவான். உண்மையை அறிந்த பின்னரும் வேண்டுமென்றே நாம் பாவத்தில் நிலைத்திருந்தால் இனி நமக்கு வேறு எந்த பாவ போக்கும் பழியும் இராது. மாறாக அச்சத்தோடு நாம் எதிர்பார்த்திருக்கும் தீர்ப்பும் பகைவர்களை சுட்டெரிக்கும் கடவுளது சீற்றமே எஞ்சிருக்கும். செல்வத்தையே நம்பி கடவுள் நம்பிக்கையற்று வாழ்ந்த செல்வரின் துன்பம் இறப்பிற்கு பின் எவ்வாறு இருந்தது என்று நாம் மறைநூலில் படிக்கிறோம். ஒரு சொட்டு தண்ணீர் கூட இல்லாமல் தீப்பிழம்பில் மிகவும் வேதனைப்படுவதாக உரக்க கூறினார். புழுக்கள் உங்களுக்கு கீழ்ப்படுகையாகும், பூச்சிகள் உன் போர்வையாகும். புழுக்களும் அணையாத நெருப்பும் தண்ணீர் குடிக்க வேண்டும் என்ற தாகமும் நரகத்தில் உள்ளோரை நித்தியத்திற்கும் எவ்வளவாய் வாதிக்கும் என்பதை விவரிக்க இயலாது. அவர்களை வதைத்த நெருப்பிலிருந்து எழுந்த புகை என்றென்றும் மேலே எழுந்த வண்ணம் உள்ளது. அந்த விலங்கையும் அதன் சிலையையும் வணங்குவோருக்கும் அதனுடைய பெயரை குறியாக இட்டு கொண்டோருக்கும் அல்லும் பகலும் ஓய்வே இராது. திருவெளிப்பாடு நான்கு பதினொன்னு. மேற்கூறப்பட்ட கடவுளின் வார்த்தைகள் நரக வேதனையை வெளிப்படுத்தி நம் வழிகளை மாற்றிக்கொண்டு மீட்படைய கல்வாரி சிலுவையை நோக்கி வழிநடத்தும் என்பதில் ஐயமில்லை. பாவத்திலிருந்து மனித இனத்தை மீட்பதற்காகவே கடவுளின் மகனாகிய இயேசு விண்ணிலிருந்து மண்ணிற்கு மானிடனாக அவதரித்தார். நமது பாவத்திற்கான பரிகாரத்தை அவர் சிலுவையில் தம்மை பலியாக ஒப்பு கொடுத்து தமது மாசற்ற தெய்வீக இரத்தத்தை சிந்தி இறந்தது மூலம் நிறைவேற்றினார். இந்த உண்மையை விசுவசிப்போர் பாவத்தின் பிடியிலிருந்தும் தண்டனையிலிருந்தும் மீட்கப்பட்டு ஆதாம் ஏவாள் பாவத்தில் விழுவதற்கு முன்பிருந்த நிலையை அடைந்து புதுப்பி புது படைப்புகாக மாறி இறையரசை அடையும் பேற்றினை பெற்றுக்கொள்வோம். எனவே தான் இயேசுவினால் மட்டுமே மீட்பு, வேறு வழி ஏதும் இல்லை என்று ஆணித்தரமாக திருமறை போதிக்கிறது. எவர இவராலே அன்றி வேறு எவராலும் மீட்பு இல்லை. ஏனென்றால் நாம் மீட்பு பெறுமாறு வானத்தின் கீழ் மனிதரிடையே இவரது பெயரின்றி வேறு எந்த பெயரும் கொடுக்கப்படவில்லை. ஆமென்.